அவர் அதை மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு சொல்றாரு.
மகாவிஷ்ணு அரசு பள்ளியில் எடுத்த அவதாரம். விவேகானந்தா ராமகிருஷ்ணா மிஷன் நடத்துகிற பள்ளிக்கூடம், அந்த ஒய்ஜிபி நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் பேசுறதுக்கு கூட லாய்க்கற்ற ஒரு விஷயத்த. ஆனால் நாம நம்ம சங்கர் எதிர்ப்பு தெரிவிச்சார்ல, அந்த டோன்ல இருந்தா எதிர்ப்பு தெரிவிக்கணும் இதுக்கு.
ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமா? ரவுடி மாதிரி பேசுறாரு.
அதாங்க, இதில் நல்லா தெரிஞ்சுங்க.
ஆர்எஸ்எஸ் ஓட ஊடுருவல் தான் இதெல்லாம்.
இங்கே வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம விஷயத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க, நம்ம வேதம் பெருசுன்னு கவர்னர் பேசுகிறாருல, கவர்னர் பல்கலைக்கழகங்களில் போய் பேசுகிறாரு, கல்லூரிகளில் போய் பேசுகிறாரு, அதை பள்ளிக்கூடத்தில் இவர் பேசுகிறாரு. இப்போ கவர்னர் பேசுகிற விஷயத்த நீங்கள் தமிழக அரசு முடிச்சு போட முடியுமா? நீங்கள் நல்ல ரவுண்ட் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கைது பண்ணிட்டாங்கன்னே தவிர கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஆமாம், கைதுங்க.
கைதுன்றது தீர்வு ஆகுமா?
இப்போ கைது பண்ணாமல் விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
இல்ல, அவருக்கு எப்படி அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு? அமைச்சர் வரைக்கும் போய் பாக்குறாருல,
இப்போ அமைச்சர் அவரை காப்பாத்துறாரா? அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாருல்ல, அப்போ நீங்கள் ஃபோட்டோவை பற்றி பேசுறீங்க. அந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு எடுத்து வீடியோ போடாமல் இருந்தால் இது வெளியே தெரிஞ்சிருக்காது இந்த விஷயம்.
அது ரொம்ப ஆபத்தானது இல்ல. இப்ப ஆ ஆ
அதுதான் சொல்றேன். அது போல அங்கங்க இருக்கிறாங்க பள்ளிக்கூடங்கள்ல, ஒன்றும் இல்லை.
இப்ப ஆர்எஸ்எஸ் வந்து இவங்களை நெருக்குது, பிஜேபி வந்து நெருக்குது.
யார் சொல்றாரு? எடப்பாடி சீமானு. இவங்க பரம்பொருள் மகாவிஷ்ணுவோட மோசமானவங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் எழுத்தாளர், பேச்சாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் mathimaran அவர்கள்.
வணக்கம்.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்ற பேர்ல மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒருத்தர் அரசு பள்ளியில் நடத்தின அந்த அவர் அதை மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு சொல்றாரு.
மகாவிஷ்ணு அரசு பள்ளியில் எடுத்த அவதாரம் அதானே?
அது எப்படி அனுமதி கொடுத்தாங்க? இப்போ வந்து அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய கேள்விகள் இருக்கு. மறைமுகமாக ஆர்எஸ்எஸ் வந்து ஊடுருவுறாங்களா அரசு பள்ளி மாணவர்களிடையே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக இது வந்து பெண்கள் பள்ளியில் அவர் வந்து அதிகமாக பேசுறது. ஏற்கனவே நடிகர் தாமு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சர்ச்சை எழுந்தது. அதுக்கப்புறம் அவர் அதை நிறுத்திட்டாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது கண்டனத்துக்குரியது தான். இந்த பிரச்சனை வந்து அதுவும் அரசு பள்ளியில் அந்த அவர் நபர் பேசின விஷயம் இருக்குல்ல, அவர் பேசின விஷயம் வந்து அப்போ வந்த வகுப்பு நான் எழுதினேன். இந்த மாதிரி இவர் பேசுகிற துணி, இந்த சப்ஜெக்ட் அவர் பேசின விஷயம், அவர் வந்து மாற்றுத்திறனாளியை மரியாதை குறைவாக பேசினாருங்கிறது வந்து அவர் எதிர்ப்பு தெரிவிச்சு வருது. மாற்றுத்திறனாளியாக இருந்த சங்கர் ஆசிரியர் வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சார்னு இருக்குல்ல, அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு காரணமாக இருந்த கண்டென்ட் இருக்குல்ல, அதுவே மோசமானது. இப்போ வந்து அவர் மாற்றுத்திறனாளியை வந்து தரைக்குறவாக பேசினார் என்கிற அடிப்படையில் கை செய்யப்படுது, கண்டனங்கள் வருது. ஆனால் நாம் நம்ம சங்கர் எதிர்ப்பு தெரிவிச்சார்ல, அந்த டோன்ல இருந்தால் எதிர்ப்பு தெரிவிக்கணும் இதுக்கு. அதுக்கு பிற்பாடு தான் அவர் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பிற்பாடு, அவர் மாற்றுத்திறனாளின்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு அந்த கருத்தை பேசி அவர் பேசுகிறாரு.
முன் ஜென்மத்தில் நீங்கள் பாவம் பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்தில் இப்படி தான் பிறப்பீங்க.
ஆமாம், அந்த மாதிரியான அவர் பேசுகிற அந்த கண்டென்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்துக்குரியதான இருக்குது. அதுவும் அரசு பள்ளியில். அது வந்து நீங்கள் வந்து ஒரு விவேகானந்தா ராமகிருஷ்ணா மிஷன் நடத்துகிற பள்ளிக்கூடம், அந்த ஒய்ஜிபி நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் பேசுறதுக்கு கூட லாய்க்கற்ற ஒரு விஷயத்த அரசு பள்ளி குழந்தைகள் கிட்ட பேசுறதுங்கிறது வந்து பேராபத்து உள்ளதாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அது எல்லாருமே கண்டிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோவை அவரே தான் எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு, பரம்பூரிலே தான் வெளியிட்டிருக்கிறாரு. அவர் பெருமை பொங்க வெளியிட்டிருக்கிறார். என்னோட பரா நான் பார்த்தீங்களா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவேன், நான் எவ்வளோ பேர் திறமசாலிங்கிற மாதிரி வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்கு பிற்பாடு தான் அது கண்டனத்துக்கு மாறி இருக்குதுங்கிறதும் அது எல்லாரும் கண்டிச்சிருக்கிறாங்கிறது உண்மைதானே.
ஆர்எஸ்எஸோட ஊடுருவல் தான் இதெல்லாம். இப்ப அரசு விழிப்போட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் நடக்குது இல்ல?
ஆமாம் ஆமாம், அது சரிதான். இப்போ அரசு இப்போ ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் என்பது ஆசிரியர்கள் வழியாக நடக்கலாம், யாராவது அதிகாரி வழியாக நடக்கலாம். அது அரசோட கவனத்துக்கு போகும்போது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. இது புதுசு, இப்போ மட்டுமல்ல, கட்சி ஆட்சிக்கு வந்த புதுசுல இருந்து இல்லை அந்த இருக்கு சமூகத்தில் இருக்கிறவங்க வந்து கட்சிக்காரங்க கிடையாது.
இல்ல தொடர்ச்சியான நிறைய சர்ச்சைகள். ஆ.
இல்லை, திமுக அரசு என்பது, திமுக அதிகாரிகள் என்பது திமுகவின் உறுப்பினராக இருந்து கட்சி ஆட்சி நடத்துறதில்லை. ஒரு கட்சி என்பது கட்சியின் உறுப்பினர் நடத்தப்படுற ஆட்சி. ஆ கட்சி ஆட்சி என்பது அதிகாரிகளும் மற்ற ஸ்ட்ரக்சர் ஆசிரியர் அவங்க இவங்க எல்லாருமே ஒரே கட்சி சார்ந்த திமுகவை சார்ந்தவர்கள் கிடையாது. அவங்க திமுக எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் ஆசிரியர்கள் இருக்கலாம், அதிகாரிகள் இருக்கலாம், பல பேர் இருக்கலாம். அப்போ அவங்கவுங்க இன்ஃப்ளூயன்ஸை முடிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ள அவங்க புகுத்துறதுக்கு பார்ப்பாங்க. அது அரசு கவனத்துக்கு போகும்போது ஒவ்வொரு முறையும் அரசு அதுக்கு எதிரான நடவடிக்கை உடனடியாக எடுத்திருக்குது. இப்போ மட்டும் இல்லை, நம்மளே பேசியிருக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால் வாணியம்பாடியில் வந்து மாட்டிறைச்சிக்கு தடை கிடையாது, தடைன்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த உணவு கண்காட்சியில். அந்த உணவு கண்காட்சியில் மாட்டிறைச்சிக்கு தடைங்கிறத அரசு எப்படி போடும்? அது இந்த திமுக அரசு எப்படி போடும்? அங்கே இருக்கிற கலெக்டர் உத்தரவு போட்டிருக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு, அது கண்டனத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு அது கலெக்டரை மாற்றினாங்க, மீண்டும் உணவுக்கு அங்கே அனுமதி கொடுத்தாங்கிறது இருக்கு இல்லையா. இது தொடர்ந்து நடக்குது. அப்போ என்னன்னா, உள்ள இருக்கிற அதிகாரிகள் அரசோட ஐடியாலஜி, அரசோட விஷயத்தை கவனத்தை தாண்டி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது அது வெளியே வரும்போது உடனடி அரசு நடவடிக்கை எடுக்குதுங்கிறது தெரிஞ்சது தான். அதில் இன்னொரு விஷயம், இப்போ அந்த பரம்பொருள் வந்து மகாவிஷ்ணு இப்படி ஒரு மோசமான பேச்சை பேசுனதுக்கு பிற்பாடு இதை மிக அதிகமாக வெளியில கொண்டு வந்து கண்டிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக காரங்க தான் கண்டிச்சாங்க. திமுக காரர்கள், திமுக ஆதரவாளர் தான் கண்டிச்சிருக்கிறாங்கிறது. இது ஜனநாயகமா இருக்குது, இந்த அரசு ஜனநாயகமா இருக்குது, கட்சியும் ஜனநாயகமா இருக்குது. கட்சியோட ஐடியாலஜிக்கு எதிராக இந்த அரசு சார்ந்த பள்ளிக்கூடத்தில் நடந்தால் கட்சிக்காரர்களை கண்டிப்பார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக தான் நடந்திருக்குது.
இல்ல இப்ப ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜிக்கு எதிரான ஐடியாலஜின்னு ஒண்ணு நீங்க பேசுறீங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு வலிமையா இருக்குன்னு நம்ம இப்ப பாக்குறோம்ல.
அதான் அதுதான் சொல்றேன். நீங்க ஆளுங்கட்சியாக ஒன்றியத்தில் அது இருக்குது. அப்போ இங்கே வந்து கல்வி நிறுவனங்கள்ல தொடர்ந்து இப்போ கவர்னர் பேசுகிற விஷயம் இருக்குல்ல, உயர்கல்வியில் இப்போ கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் கவர்னர் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது இல்லை, நேரடியாகவே பண்ணுறாரு இல்லைங்க. இப்போ கூட அவர் பேசுகிறாரு. அவர் இப்போ இந்த பரம்பொருள் என்ன பேசியிருக்கிறாரு அதை முந்தா நாள் அவர் பேசுகிறாரு. இங்கே வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம விஷயத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க, நம்ம வேதம் பெருசுன்னு கவர்னர் பேசுகிறாருல. கவர்னர் பல்கலைக்கழகங்களில் போய் பேசுகிறாரு, கல்லூரிகளில் போய் பேசுகிறாரு, அதை பள்ளிக்கூடங்களில் இவர் பேசுகிறாரு. இப்போ கவர்னர் பேசுகிற விஷயத்த நீங்கள் தமிழக அரசு முடிச்சு போட முடியுமா? அப்போ கவர்னர் என்ன பண்றாரு, ஒன்றிய அரசு விஷயமா இருந்து மாநில அரசா இருக்கிற திமுக அரசுக்கு எதிராக கவர்னர் தன் கருத்தை அடிப்படைக்கு எதிராகவே சங்கித்தனமான கருத்தை பேசுறாரு. அப்ப அரசு கவனத்துக்கு வரும்போது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுபோல் கவர்னரே அப்படி செய்யறாருன்னு போது கவர்னரோட ஆட்கள், கவர்னர் மூலமா இருக்கிற அதிகாரிகள், கவர்னர் மூலமா இருக்கிற ஆசிரியர்கள், அந்த நெட்வொர்க் இருக்குல்ல, அந்த நெட்வொர்க் பள்ளிக்கூடங்களே அங்கங்கே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது செயல்படும் போது வெளியே தெரிஞ்ச உடனே வெளியே தெரிஞ்ச உடனே அமைச்சர் அன்பில் மகேஷ் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். மறுநாளே இந்த பிரச்சனை தீவிரமாக போயிருக்கும் போது, ரொம்ப தீவிரமாக எல்லாரும் கண்டித்து பேசும்போது மறுநாள் அவரோட குரல் வந்து எதிர்ப்பாளர் குரலாகவே இருந்தது. அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கடந்த ஆட்சிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது, இப்படிலாம் கிடையாது, இது தவறு நடந்துருச்சு அப்படிலாம் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. போன முறை இருந்தபோது திருப்பூரில் பல பள்ளிக்கூடங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு செங்கோட்டையன் எழுதியே கொடுத்துருக்காரு. நானே பல வீடியோவில் பேசியிருக்கிறேன். ஒன்றும் எதிர்ப்பு இல்லை, அவங்க குரலாகவும் அது இருந்தது. இன்னைக்கு உள்ள வந்து இது போல ஒரு சங்கித்தனமான விஷயத்தை ஒருத்தர் மோசமாக பேசியிருக்கிறாருன்னு சொல்லும்போது கடுமையான எதிர்ப்புகள் வருது. அதில் அமைச்சரை கடுமையாக விமர்ச கல்வித்துறை அமைச்சரையே குற்றவாளியாக சித்தரிச்சு வரும்போது கல்வித்துறை அமைச்சர் வந்து ஜஸ்டிஃபை பண்ணதும் அல்லது ஏதோ ஒரு வகையில் சொல்லாம அவரோட குரல் என்னவாக இருந்ததுன்னா அவரும் ஒரு கண்டன குரலாக இருந்ததுங்கிறது மறுநாள் வந்து அந்த எதிர்ப்பு தெரிவித்த ஆசிரியரை கூப்பிட்டு ஒரு மரியாதை செஞ்சதும், அதற்கு பிற்பாடு அந்த மகாவிஷ்ணுங்கிற அவர் கடுமையாக கண்டிச்சு பேசின துணி என்பது இதை பேசினாங்கல்ல வெளியில அவர் குரலாக தான் அவர் பேசியிருக்கிறாருங்கிறது தான் இந்த அரசோட சிறப்பான
இல்ல, அப்படி எப்படி பேசலாம்னு பிஜேபி கேட்கறாங்க. ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமா? ரவுடி மாதிரி பேசுறாரு.
அதாங்க, இதில் நல்லா தெரிஞ்சுங்க. முதல்ல வந்து இதை பற்றி அமைச்சர் பேசலை அப்படின்னு கேட்டவங்க தான் பின்னால் பேசுகிறாங்க. இதை பற்றி அமைச்சர் ஒன்றுமே பேசலை, இதை அமைச்சர் கவனம் இல்லாமல் நடந்திருக்குமா, இது அமைச்சரோட பங்களிப்பு இல்லாமல் போயிருக்குமான்னு பேசுனவங்க தான். அதுக்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணுறாரு அமைச்சர் வந்து இப்படி ஒரு மோசமான விஷயம் பேசும்போது நமக்கு பதட்டமாகும் போது அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் வந்து இவ்வளோ இழிவாக பேசியிருக்கிறாங்கன்னும் போது அமைச்சர் கோபமா வர்றாதா? அவர் என்ன மறுநாள் வந்து சங்கருக்கு ஒரு மரியாதை செய்துவிட்டு இவ்வளோ மோசமான பேச்சை பேசின அந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு வந்து கண்டித்து பேசுகிறாரு. பேசுனது மட்டும் இல்லாமல் என் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இதில் வந்து ஒரு பேசுன தப்பி போட போட மாட்டேங்கிறத கடுமையாக பேசு. அது வரைக்கும் என்ன பண்ணாங்க, பரம்பொருளை கொண்டு வந்து பேச வச்சது அன்பில் மகேஷ் தாங்கிற மாதிரி பிரச்சாரத்தை கிளப்பி விட்டு இது அன்பில் மகேஷ் தொடர்பு இல்லாமல் நடக்குமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க மறுநாள் அப்படியே மாறுறாங்க. என்ன மாறுறாங்கன்னா உடனே இது வந்து அன்பில் மகேஷ் இப்படி மரியாதை இல்லாமல் பேசலாமா, ஒரு அரசு இப்படி பேசலாமான்னு பேசுறதுக்கு பார்த்தீங்களா, நீங்க நல்ல ரவுண்ட் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கைது பண்ணிட்டாங்கன்னே தவிர கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஆமா, இப்போ கைதுங்க, இப்போ கைது பண்ணாம விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
கைதுன்றது தீர்வு ஆகுமா?
கைதுங்கிறது தானே உடனடி உடனடியான தீர்வா தானே எதிர்பார்த்தது. நம்ம அவரை கூப்பிட்டு பேச வச்சவங்க மீது அடுத்த கட்ட நடவடிக்கை வரணும். முதல் முறையாக நேரடி குற்றவாளியாக இருக்கிறவர் அவர் மோசமா பேசியிருக்கிறாரு. அப்ப அவரை கைது பண்ணணுங்கிற கோரிக்கை நமது கோரிக்கை மட்டும் இல்ல, அது அமைச்சரின் கோரிக்கையாகவும் இருந்திருக்குது. உடனடியாக அமைச்சர் வந்திருக்கிறார். வந்த உடனே ஏர்போர்ட்ல இருந்து கைது பண்ணி கொண்டாந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இருபதாம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்கிறது வந்து இந்த அரசு எவ்வளவு வேகமாக செயல்படுது. கல்வி அமைச்சர் வந்து அவர் நாலேஜுக்கு போனதுக்கு பிற்பாடு அவர் ஜஸ்டிஃபை பண்றதோ யாரோ செஞ்சுட்டாங்கன்னு சொல்லாம அதை வந்து தவறு, நான் கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு தவறு பேசுறாருன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றது இருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு பிற்பாடும் இதை திரும்ப திரும்ப வந்து கல்வி அமைச்சருக்கு எதிராக பேசுவதற்கு ஒரு ஒரு அடிப்படையான இவங்களுக்கு உண்மையில் வந்து இந்த பரம்பொருள்னு ஒருத்தர் பேசினார்ல, மிக மோசமாக மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசுறதும் மிக மோசமான கண்டென்ட்டோட அரசு பள்ளியில் பேசுறாருல எதிராக, அவரை இவங்க கார்னர் பண்ணுறோங்கிறது இவங்க நோக்கம் இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா இவங்க நோக்கம் என்னன்னா அன்பில் மகேஷை காரணம் பண்ணணும். இப்போ இப்போ நெருக்கி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பரம்பூரில் ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசிடல அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு மாறுவாங்க. இப்போ அவருக்கு ஆதரவான கண்ணோட்டத்தை உருவாக்குவாங்க. இப்போ பணியிடை மாற்றம் செய்த ஆசிரியருக்கு பின்னால் இருந்துக்கிட்டு ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஆதரவாக கொண்டு போகிறதுங்கிற துணி வரும் பார்த்தீங்களா. இதில் இப்போ சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மோசமாக பேசிய பரம்பொருள் அந்த மகாவிஷ்ணுங்கிற அந்த மோசமான பேசின அந்த நபர் மீது வருகிற கோபத்தை விடவும் இவங்களோட டார்கெட் எதுவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷா இருக்குது.
இல்ல இது இது எப்படி அனுமதிக்கலாம் அப்படிங்கிற கோவம் தானே அது.
இந்த அதான் நான் தான் சொல்றேன்னு, இதுதான் வந்து இப்போ வந்து இந்த அதான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளார பல்வேறு ஐடி இப்போ இந்த கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, நாங்கள் அதுக்கு அனுமதியே கொடுக்கல, பள்ளிக்கூடமே அதை நடத்தி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அ, அ.
இப்போ பள்ளிக்கூடமே கூப்பிட்டு நடத்துது. இப்போ என்ன ஒருத்தர் கூப்பிடுறாங்க பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளியில் பேசினேன், ஓ அரசு பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர் கூப்பிடுறாங்கன்னு நான் பேசுறேன்னு சொன்னால் அரசு பள்ளியோட நெட்வொர்க் என்ன, அரசு பள்ளியோட சிறப்புகள் என்ன, அரசு பள்ளி எவ்வளவு சிறப்பாக இயங்குது, அந்த பள்ளியோட ஆசிரியர் எவ்வளவு சிறப்பாக இயங்குறாங்க. இப்போ பெரிய பெருமளவில் கல்வி பின்புலம் இல்லாத பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தைகள், குறிப்பாக கூலி வேலை செய்கிற குழந்தைகளோட கூலி வேலை செய்கிற பெற்றோர்களின் குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கன்னா அப்போ அந்த பெற்றோர்கள் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் தனியார் பள்ளிக்கூடங்களில் பெற்றோர் படித்திருந்தால் தான் சீட்டு கொடுக்குற பள்ளிக்கூடத்தையும், இந்த பக்கத்தில் வந்து படிப்பறிவே இல்லாத பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகளை வந்து மிக சிறப்பாக படிக்க வைப்பது மிக சிறந்த திறமசாலியாக கொண்டு வரது ஆசிரியரோட சிறப்பான பங்களிப்புன்னு சொல்கிறதும், அப்பா அம்மாவுக்கு படிக்கிற வச படிப்பறிவு இல்லை, படிக்கிற சூழல் குடும்பத்தில் இல்லை, வசதியான வீடுகள் இல்லை, ஆனால் அந்த சூழல்லையும் அரசு பள்ளியில் இவ்வளோ சிறப்பாக நீங்கள் மார்க் எடுக்கிறீங்களே, தனியார் பள்ளியில் எல்லா வசதியும் எடுத்தும் அவங்க எண்பது சதவீதம் நூறு சதவீதம் எடுக்கிறத விடவும் நீங்கள் எடுக்கிற மார்க் வந்து நாற்பது ஐம்பது எடுத்தால் கூட அது நூறு சதவீதம் மார்க்குங்கிற அந்த மோட்டிவேஷனோட பேசணும். அப்படி தான் நாங்கள் போய் பேசுவோம். அங்கே போய் நாங்கள் வந்து எங்களுக்கு வேறு ஐடியாலஜி கொடுத்துலாம் அங்கே பேசுறது இல்லை. அப்படி இண்டிவிஜுவலாக கூப்பிடும்போது பேசலாம். அப்போ எங்களை கூப்பிடுறவங்க பள்ளிக்கூடத்தில் வந்து மோட்டிவேட் பண்ணி பேசுங்க, பசங்க நல்லா படிக்கணும், இந்த கல்வி எப்படி வந்ததுன்னு சொல்லணும்னா கல்வி எப்படி தடை செய்யப்பட்டது, எப்படி இப்போ படிக்க வந்திருக்கிறோம், உங்கள் தாத்தா படிச்சாங்களா, கல்வி இவ்வளோ நாளாக இருந்திருக்குது, யாரும் படிக்கல, இப்போ படிக்கிறீங்க, அதுக்கு காரணம் என்ன, நீதி கட்சி என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சு, மிஷினரிஸ் வந்ததுக்கு அப்புறம் கல்வி எப்படி வந்தது இங்கே, அதுக்கு முன்னால் யார் இங்கே தடை பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இந்த கல்வியின் சிறப்பு. அப்போ ஒவ்வொரு ம நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. உங்கள் முப்பாட்டன், உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் அக்கா, அதுக்கு முன்னால் அந்த பல பேரோட கல்வியை தடுத்த கல்வியை முறியடிச்சு தான் உங்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டிருங்கிறத சொல்லும் போது அந்த குழந்தைகள் வந்து எமோஷனல் ஆகி வருவாங்க, புரிஞ்சுப்பாங்க. அப்போ அவங்க சமூக பொறுப்பும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இருக்கிற ஆசிரியர்களோ அல்லது கூப்பிடு இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்ற தாமுவை கூப்பிட்டதோ இப்போ இவரை கூப்பிடுறதோ இன்னும் பல்வேறு ஜோதிடர்களோ கூப்பிடுவாங்க. அப்போ என்னன்னா அந்த தலைமை ஆசிரியரோ அந்த நிகழ்ச்சி வடிவமைப்பிற்கு யார் இன்ஃப்ளூயன்ஸோ அவங்க ஐடியாலஜி என்னவோ அவங்களை கூப்பிட்டு பேச வச்சிருதுன்னும் போது நீங்கள் பேச வைக்கிறது தப்பு இல்லை. ஒரு ஜோதிடரையோ ஒரு தாமுவையோ இந்த பரம்பொருளையோ கூப்பிட்டு பேச வைங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்கிறது. அப்போ அங்கே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிற குழந்தைகளுக்கு எதிராக, கல்வி சிஸ்டத்துக்கு எதிராக மிக மோசமான கருத்தை பேசும்போது தான் எதிர்ப்பு வருது. பரம்பொருள் மகாவிஷ்ணு அங்கே பேசினாருங்கிறது பிரச்சனை இல்லை, அவர் என்ன பேசினார், பசங்க கல்விக்காக குறைந்தபட்சம் பிரேயர் பண்ணியிருந்தா கூட ஒன்றும் இல்லை. எல்லா பள்ளிக்கூடங்களும் பிரேயர் நடக்குது. இப்போ ஆன்மீகம்ங்கிறது ஆன்மீகம் பேசிட்டார் என்பதற்காக நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கலைங்க. அந்த ஆன்மீகத்துக்குள்ள அவர் என்ன பேசுறாரு, எல்லா பள்ளி அரசு பள்ளியிலும் பிரேயர் நடக்குது. பிரேயருங்கிறதே ஆன்மீகம் தானே. எல்லா பள்ளிக்கூடம் காலையில் பிரேயர் டைம்னு ஒன்று வைக்கிறாங்க. அது என்னது? ஆன்மீகம் இல்லாமல் ஆன்மீகம் தானே. அந்த ஆன்மீகத்தில் பிற மதத்தாரை இழிவுபடுத்தியோ அல்லது இருக்கு பிறப்பால் சார்ந்தவர்களை கேவலப்படுத்தியோ பிரேயர் நடக்கிறது இல்லை, அது பொதுவாக நடக்குது. அப்போ அந்த பிரேயர் ஆன்மீகம், அந்த பிரேயர் அந்த ஆன்மீகம்ங்கிற பிரேயருக்குள்ளார என்ன கண்டென்ட் இருக்குதோ அது போல ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அவர் நிகழ்த்தி இருந்தாருன்னா யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க போதா? ஆன்மீகம் பேசிட்டார் என்பதற்காக இந்த எதிர்ப்பு கிடையாதுங்கிறது புரிஞ்சுக்கணும். அவர் என்ன பண்றாருன்னா, பக்தர்களே எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு, பக்தர்களை இழிவு செய்கிற அளவுக்கு அவர் மோசமான விஷயத்தை பேசுறாரு. பக்தர்களா இருக்கிறவங்களை இழிவுபடுத்துற அளவுக்கு.
இல்ல அவருக்கு எப்படி அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு? அமைச்சர் வரைக்கும் போய் பாக்குறாருல அவரு.
ஏங்க யார் வேணுமானாலும் பார்க்கலாங்க, நீங்களும் பார்த்துருக்கலாம், நானும் பார்க்கலாம். அமைச்சர் தான் சொல்லியிருக்காருல்ல, எவ்வளோ பேர் பார்த்துருக்குறாங்க, எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க.
இல்ல ஒரு அமைச்சரை எல்லாரும் சந்திச்சிட முடியுமா?
பொது இடங்கள்ல இப்போ இப்போ ஒரு இடத்துல போகிறோம், இப்போ நான் கூட போகிறேன் ஒரு இடத்துல நாலு பேர் வந்து என்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மீட்டிங் முடிஞ்ச உடனே யார் என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. அமைச்சர்கிட்ட போகிறாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு விரும்புகிறாங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போ அமைச்சர் அவரை காப்பாற்றுறாரா? அமைச்சர் அதை வந்து மிக மிக அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாருல்ல. அப்போ நீங்கள் ஃபோட்டோவை பற்றி பேசுறீங்க. இப்போ ஃபோட்டோவை எடுத்து வச்சதுனாலேயே அவர் குற்றவாளி, அவருக்கு அவருக்கு வந்து அமைச்சர் சப்போர்ட் பண்ணுறாருன்னு பேசுறது, அதை நான் திருப்பி சொல்கிறேன். நடவடிக்கை எடுத்ததுக்கு பிற்பாலும் ஃபோட்டோவுக்கு போகிறதுங்கிறது என்னன்னா, இவங்களுக்கு டார்கெட்டு பரம்பொருள் மகாவிஷ்ணு கிடையாது, அன்பில் மகேஷ். ஏன்னா அன்பில் மகேஷுக்கு எதிராக எதையாவது பண்ணி அதன் மூலமாக திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறது. இன்னொரு விஷயம் இருக்குது இல்லை, அமைச்சர் அன்பில் மகேஷ் ரொம்ப வெளிப்படையாக செயல்படுறார். இன்னொன்று பாடத்திட்டம் இருக்குல்ல, இன்னைக்கு பாடத்திட்டம், அந்த பாடத்திட்டத்தில் இந்த சிலபஸ் இருக்குதா? இது போன்ற சிலபஸ் பாடத்திட்டத்தில் இருக்குதா?
இல்ல ஏற்கனவே ஒரு சர்ச்சை வந்துச்சு. ச- சனாதனம்னா என்ன, இந்து மதம்னா என்ன, அது புக்கில் இருக்கு எடுத்து பாருங்கன்னு பிஜேபி காரங்க சொன்னாங்கல்ல.
அதாங்க இல்ல, அவங்க அவதூறா சொல்றாங்க. ஆனா அதுபோல் பாடத்திட்டங்கள் எங்கேயும் கிடையாது. இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிற எனக்கு தெரிஞ்சு பாடத்திட்டத்துக்குள்ளார இந்த பரம்பொருள் மர ஆட்கள் பேசுறது, மற்ற ஆட்கள் பேசுற விஷயங்கள், அன்பில் மகேஷ் தலைமையில் இருக்கிற அமைச்சரவை தலைமையில் இருக்கிற மாநில அரசு பாடத்திட்டத்துக்குள்ள இருக்கிற பாடத்திட்டத்துக்குள்ளார அதுபோல் கண்டென்ட் இருந்ததுன்னா நீங்க அமைச்சரை குற்றம் சொல்லலாம். அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கலாம்ல, பரம்பொருள் வாணி ஒரு சப்ஜெக்ட் எழுதி குடியா ஒரு படமா வைக்கலாம்னு சொல்லிக்கலாம். அதுதான் அவரோட அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்ப அவர் மீறி நடக்கிறதுங்கிறது யாரோ ஒரு பள்ளிக்கூடத்துல எங்கேயோ ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்துங்க, அந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு எடுத்து வீடியோ போடாம இருந்தா இது வெளியே தெரிஞ்சிருக்காது இந்த விஷயம்.
அது ரொம்ப ஆபத்தானது இல்ல இப்ப. ஆ ஆ
அதுதான் சொல்றேன். அது போல அங்கங்க இருக்கிறாங்க பள்ளிக்கூடங்கள்ல. ஒன்றும் இல்லை, ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டுக்குள்ளார நானே ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. கரூர் மாவட்டத்தில் கல்வி அதிகாரியா இருந்தவர் ஒரு சர்க்குலர் கொடுக்குறாரு. என்ன சர்க்குலர் கொடுக்குறாருன்னா, பள்ளி ஆசிரியர்களுக்கு, பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வந்து கண்டிப்பாக கோழி வளர்ப்பு திட்டம்னு ஒன்று கொண்டு வரணும், நீங்க எல்லாரும் கண்டிப்பாக கோழி வளர்க்கணும் அப்படின்னு திட்டத்தை கொடுக்குறாரு. அந்த திட்டம் வந்து ஒன்றிய அரசின் திட்டம். அந்த கோழி வளர்ப்பை கட்டாயப்படுத்துறாரு. நீங்க வந்து கோழியை வாங்கி வளர்த்து நீங்க கொண்டு போகணும்னு சொல்லி ஆசிரியரும் மாணவர்களும் கோழி வளர்க்கணும் திட்டத்தை கொடுக்குறாரு. அப்ப அந்த பகுதியில் இருக்கிற ஆசிரியர்கள் அந்த ஜிஓவை எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நான் பார்த்தா ரொம்ப அநியாயமா இருக்குது, குலக்கல்வி திட்டத்தை போதிக்கிறதா இருக்குதுன்னு சொல்லி அன்று இரவோடு இரவாக முதல்வரின் கவனத்துக்கு போற மாதிரி முதல்வரின் உதவியாளருக்கு நான் அனுப்பிச்சு விட்டேன். என்னங்க இந்த மாதிரி வந்திருக்குதுங்க, இது மோசமா குலக்கல்வி திட்டம் இருக்குது. பார்த்த உடனே உடனடியாக வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பார்த்துட்டு நான் அமுச்சு விட்டுட்டு விட்டு அவர் ஓகே சார் நம்ம மெசேஜ் போட்டார். நான் படுத்து தூங்கிட்டேன். காலையில எழுந்து டிவி வச்சு பார்க்குறேன், என்ன செய்தி வருதுன்னு சொன்னால், இந்த மாதிரி கரூர் மாவட்ட கல்வி அதிகாரி குலக்கல்வி திட்டத்தை வலியுறுத்துவது போல் போட்ட கோழி வளர்ப்பு திட்டத்தை மாவட்ட கலெக்டர் வந்து தள்ளுபடி செய்தார் அந்த உத்தரவைன்னு உத்தரவு வந்ததுங்க. இந்த செய்தி வெளியே வர்றதுக்கு முன்னாலேயே அது நடந்தது. அதை தான் நான் சொல்றேன். அப்ப கரூர் மாவட்ட கல்வி அதிகாரி என்ன பண்றாரு, கரப்டடா இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அரசு திட்டத்தை தாண்டி தன்னை இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு. அன்னைக்கு அந்த கவனத்தை நான் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போன உடனே இரவோடு இரவா நடந்தது இந்த வேலை.
இப்ப திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இப்ப ஆர்எஸ்எஸ் வந்து இவங்களை நெருக்குது, பிஜேபி வந்து நெருக்குது, இவங்க வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரணும், இவங்க வந்து ஒன்றிய அரசு கிட்ட வெளிப்படையா வந்து கூட்டணி வைக்க முடியாது, அதனால வந்து ஆர்எஸ்எஸ் எல்லாம் மறைமுகமா இந்த மாதிரியான செயல் திட்டங்களை இவங்க வந்து த தலையாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எப்படி பார்க்க?
யார் சொல்றா அதை? எடப்பாடி சொல்லுவாரு. இன்னொன்று கேளுங்க, இந்த விஷயத்துல திமுகவை விடவும் தாண்டி ஒரு முற்போக்கு மாதிரி பரம்பொருளையும் மகாவிஷ்ணுவையும் கண்டிக்கிற யோக்கியர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி, சீமானு. இவங்க பரம்பொருள் மகாவிஷ்ணுவோட மோசமானவங்க. சீமானோட கருத்துகள் இதை விட கேவலமா பேசுற நபர் தான் சீமான். பரம்பொருள் மகாவிஷ்ணு என்ன பேசியிருக்கிறாரோ இதை விட இழிவாக பேசுகிற நபர் தான் அவர். அவர் அதை கண்டிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, கல்வித்துறை அமைச்சரை கண்டிக்கிறார், திமுக அரசு கண்டிக்கிறார். அவர் நோக்கம் என்னன்னா பரம்பொருளை கண்டிக்கிறது இல்லை, பரம்பொருள் மாதிரியே ஒரு நபர் தான் அவர், மகாவிஷ்ணு மாதிரியே தான். எப்படி அவருக்கு வந்து மிக மோசமான கருத்து பேசினாலும் வெளிநாட்டில் இருக்க தமிழர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குதோ, அதே போல் பரம்பொருள் வந்து எவ்வளவு மோசமா பேசுறாரோ அதே நபர்கள் தான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க வெளிநாட்டில். அவர் ஆஸ்திரேலியா இருக்காரு, கென்யாவில் இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரு, பிரான்ஸுக்கு போனாரு, லண்டனுக்கு போனாருன்னு செய்தி வருது இல்லை. அதே தானே சீமானோட நெட்வொர்க்கும். அப்ப இவங்க அவ்வளவு மோசமா பேசுற நபராக தான் எதை குறித்து சீமான் சொன்னாலும் அது எடப்பாடி சொன்னாலும் அதுவாக தான் அவங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி டக்குன்னு ஒரு முற்போக்கு வேஷம் போடுறாங்க. இவங்க இன்னும் பெரிய பாஜக எதிர்ப்பாளர், எடப்பாடி என்னமோ பெரிய பாஜக எதிர்ப்பாளர், அவர் பையன் பயங்கரமான ஆள் மாதிரி ஒரு தோற்றம் கொடுப்பதற்கு என்ன பண்றாருன்னா, அவருக்கு பரம்பொருள் மேலேயோ இந்த மகாவிஷ்ணு பேசுற விஷயத்து மேலே ஒரு கோபம் கிடையாது. இதை பயன்படுத்தி திமுக எதிராக ஏதாவது சொல்ல முடியுமா என்பதற்காக அவர் என்ன பண்றாரு, வேறு முறை பிஜேபி முடிச்சு போடுற மாதிரி பேசுறாரு. அவர் பிஜேபி எதிர்ப்பாளரா? சீமானோட நோக்கம் அதுதான். அதுதான் நான் திருப்பி சொல்றேன். இதுல அன்பில் மகேஷ்ங்கிறத நான் அழுத்தி சொல்ல விரும்புறேன். அன்பில் மகேஷ் திமுகவின் கல்வி அமைச்சர் என்பதற்காக இவங்க டார்கெட் பண்றாங்கிறது ஒண்ணு. அது மட்டுமல்ல, இவங்க பின்புலத்தில் அன்பில் மகேஷும் உதயநிதியின் நண்பர்கள். அப்ப உதயநிதி அன்பில் மகேஷும் நண்பர்கள் என்பதனால் அன்பில் மகேஷுக்கு எதிரான இந்த கண்ணோட்டம் மிக தீவிரப்படுத்துவதற்கு அது ஒரு முக்கிய காரணமா இருக்குது. அதனால தான் சீமான் ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் திடீர்னு வந்து இவ்வளவு வெளிப்படையாக ஒரு அரசு கண்டிச்சு இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுத்ததுக்கு பிற்பாடு கூட நீங்க அமைச்சர் அன்பில் மகேஷை குற்றவாளியா அவங்க சித்தரிப்பதுக்கு காரணம் என்னன்னா, இயல்பில் இவர்கள் திமுக எதிர்ப்பாளர்களாகவும் இயல்பில் இவர்கள் வந்து திமுக அரசுக்கு எதிராக அவதூறு சொல்லணும் என்பதற்காக அவர் அமைச்சர் உதயநிதிக்கு எதிராகவும் அன்பில் மகேஷுக்கு எதிராகவும் ஒரு டீம் ஒர்க்கு இது தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதோட பிரதிபலி தான் திரும்ப திரும்ப விளைவார்.
ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு ரியாக்ஷன் தானே பண்றாங்க. அது எப்படி?
அதுதான் அந்த ரியாக்ஷன் அங்க திமுக காரங்க அதிகம் பண்ணாங்க.
ஆ
இந்த செய்தி வெளியே வந்து மிக தீவிரமா அடுத்த கட்டத்துக்கு போனதுக்கு காரணமே திமுக காரர்கள். அதற்கு பிற்பாடு அந்த பரம்பொருள் மீது நடவடிக்கை எடுத்ததும் திமுக காரர்கள் தான். அது தெரிஞ்சுங்க. மற்றவங்களுக்கு இது நோக்கம் கிடையாது. மற்றவங்க எல்லாமே பரம்பொருளாக தான் இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு விஷயத்துல இவ்வளவு இந்த ஜனநாயகம் இன்னொன்னு சொல்றேன், இவ்வளவு தீவிரமா வந்து இப்போ அரசு பள்ளிக்கூடத்துல ஒருத்தர் மோசமா கருத்து பேசின போது திமுகவை சார்ந்த ஆதரவாளர்கள், திமுகவை சார்ந்த உறுப்பினர்களாக இருக்கிறவங்க கூட கடுமையாக கண்டிச்சாங்க பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச தேர்தல் அரசியல் கட்சியில எந்த கட்சியிலும் இந்த ஜனநாயகம் கிடையாதுங்க.
பத்து சதவீத இடஒதுக்கீடை வந்து வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரான தீர்மானம் போட்டு கொண்டு வந்தது ஒன்றிய அரசு. எல்லாரையும் ஆதரிச்சாங்க, சிபிஎம் உட்பட ஆரம்பிச்சாங்க, ஆதரிச்சாங்க. சிபிஎம்மோட கிளையாக இருக்கிற அவர்களால் நடத்தப்படுற தாமுஎஸ்ஆ இருக்குது. தாமுஎஸ்ல சிபிஎம் காரர் மட்டும் கிடையாது, பல்வேறு ஆட்கள் அது உள்ள இருக்கிறாங்க. அவங்களுக்கு பத்து சதவீத ஒதுக்கீடுக்கு அவங்களுக்கு ஆதரவான கண்ணோட்டம் இருப்பதுக்கு வாய்ப்பு இல்லை பல பேருக்கு. ஆனாலும் அவங்க தீர்மானம் போட்டாங்களா? தாமுஎஸ்ஆ சார்பாக பத்து சதவீதத்துக்கு எதிராக நாங்கள் வந்து தீர்மானம் போடுறோம்னு போட முடியுமா? போட முடியல. ஆனால் அந்த சிபிஎம் மற்ற அமைப்புல இல்லாத ஜனநாயகம் கூட திமுகவில் இருந்திருக்குது. திமுக அரசுக்குள்ளார இப்படி ஒரு தவறு பள்ளிக்கூடத்தில் நடந்துச்சுன்னு சொன்னா திமுக காரர்களே கேட்பார்கள் என்பதற்கு அவர்களே கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் அதை செவிசாய்த்தான் அதே அமைச்சர் தான் அதை நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. அமெரிக்காவில் இருந்த முதலமைச்சர் உடனடியாக கவனத்துக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனநாயகத்தன்மை தான் திமுகவின் சிறப்பாக நான் பார்க்குறேன், மற்ற யாருக்கும் கிடையாது. உள்ஒதுக்கீடு பிரச்சனை கூட போகுது. உள்ஒதுக்கீடு பார்த்த விவகாரத்தில் யார் அது இப்போ இவ்வளோ விஷயம் பேசுகிற பல பேர் உள்ஒதுக்கீடு ஆதரிக்கிறவங்க கூட உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் வந்து ஒரு கேஸ் போடுற கட்சி குறித்து என்ன கருத்து சொல்ல விரும்புகிறாங்க? அமைதியாக தானே இருக்கிறாங்க. அப்போ இந்த ஜனநாயகத்தன்மை அது சொன்னீங்கன்னா கடுமையான விமர்சனங்களும் மிக கெட்ட வார்த்தைகளும் திட்டி பேசுகிற அளவுக்குலாம் வந்து தலைவர்களை பற்றி, பெரியாரியத்தை தலைவர்களை பற்றி கேவலமாக திட்டி பேசுகிற துணியெல்லாம் இருக்குது. ஆனால் திமுகக்குள்ளார திமுக ஒரு அரசு பள்ளியில் இப்படி ஒரு மோசமான விஷயம் நடந்திருக்குதுங்கிறத முற்போக்காளர் சொல்கிறாங்க, திமுக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கன்சிடர் பண்ணி உடனடியாக ஒரு அரசு நடவடிக்கை எடுக்குது பார்த்தீங்களா. இந்த ஜனநாயகத்தன்மை திமுகவின் சிறப்பாக்குறது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அது ரொம்ப கலைஞர் காலத்துலேருந்து இந்த சிறப்புகள் இருக்குது. அது தொடர்ந்து இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. பல்வேறு விஷயங்கள்ல வந்து மாற்று கருத்துக்கள் ஒரு அரசு நடந்து போச்சுன்னு சொன்னா அதை சுட்டி காட்டுகிற நபர்களாக திமுக காரர்களே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும், அதை முடிச்சு வைக்கிறதும் திமுக காரர்களாகவும் இருக்கிறாங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து க விமான நிலையத்தில் கைது பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சாச்சு. இவங்க என்னெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அன்பில் மகேஷ் உடச்சிக்கிட்டே வராரு. உடச்சிக்கிட்டே வந்ததுக்கு பிற்பாடு திருப்பி என்ன பண்றாங்கன்னா, திருப்பி திருப்பி இவங்க பரம்பொருளை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா அன்பில் மகேஷ் அதுக்கு பிற்பாடு அரசுன்னு டார்கெட் பண்ணுவது
இல்ல, அது மீண்டும் நடக்க கூடாதுன்றதுக்காக தானே.
அதுக்கு தானங்க எல்லாரும் சொல்றது.
ஆ.
இப்ப மீண்டும் நடக்கணும் என்பதற்காக தான் அன்பில் மகேஷ் எல்லாம் பண்றாரா? மீண்டும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் அவர் திருப்பி சொல்றாரு.
இல்ல, ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, ஆனா மறுபடியும் ஒரு விஷயம் நடக்குது.
நடக்குது, நெட் எல்லா துறைகளிலும் இருக்குது. நீங்க வேலை பார்க்குற ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறீங்கன்னா அந்த நிறுவனத்துக்குள்ள வேலை பார்க்குறவங்களோட ஐடியாலஜி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவங்க உங்க நிறுவனத்துக்கு வேலை பார்ப்பாங்க, வெளியில போய் ஃபேஸ்புக்கில் அவங்க என்னவா எழுதுறாங்கன்னு தெரியாது. ரகசியமா அவங்க இந்த வெளியில வரும்போது தான் ஒருத்தர் பற்றியான செய்திகள் வருது. அப்போ அமைச்சர் வந்து ஒரு தமிழகம் தழுவிய நெட்வொர்க்ல இருக்கிறாருன்னும் போது அவரோட கண்காணிப்புக்குள்ளார வரும்போது அவர் அது நடவடிக்கை எடுக்கிறாரு. உள்ள இருக்கிறவங்க சின்ன சின்னதா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்ல முடியுமா? பள்ளிக்கூடங்கள்ல சாமி படங்களே இருக்கக்கூடாதுன்னு இருக்குதுங்க, இருக்குது பள்ளிக்கூடங்கள்ல. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு கேட்கலாம். அரசு நிலையங்களில் சாமி படங்களே இருக்கக்கூடாதுன்னு, ஒரு கோயில் இருக்கக்கூடாது, படங்கள் இருக்கக்கூடாது வச்சிருக்கிறாங்க சாமி படங்கள்ல. அப்புறம் அதை நீங்க கேள்வி கேட்டுக்கிறீங்களா? அப்ப தீவிரமா கேட்க முடியாத ஒரு சூழலை கிரியேட் பண்ணி வைக்கிறாங்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குதுங்கிறது சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்கல்ல, அமைச்சர் வந்து கட்சி சார்ந்து கூட அதை பார்க்கறது இல்லை. கட்சிக்காரர்களுக்கு வந்து கொண்டு போய் அதில் முக்கியத்துவம் கொடுக்கணும், திமுக கொண்டு போய் வைக்கணும்னு கூட இவங்க குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனோம்னா பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்ச்சிகள்ல திமுக அறிவாளிகளுக்கோ திமுக ஆதரவு அறிவாளிகளுக்கோ திராவிட சிந்தனையாளர்களுக்கோ வாய்ப்பே கிடையாதுங்க. வெளிப்படையா சொல்லணும்னா அங்கே கிடையாது. பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பாளர்கள் நிறைய பேர் பள்ளி பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சியை பேசுறாங்க. இப்போ பேசுகிற நபர்கள் வந்து நிறைய பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுறவங்க பார்த்தீங்கன்னா திமுக கிடையாது, பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கிறாங்க. அப்போ பட்டிமன்ற பேச்சாளர்கள் இந்த மாதிரி திராவிட சிந்தனை எதிர்ப்பாளர்களுக்குள்ளார தான் சங்கிகள் இருக்கிறாங்கிறத வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கல. அதை பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? பள்ளிக்கல்வித்துறை அதை பற்றி கவனத்தில் எடுத்துக்கல. இன்னும் சொல்ல போனால் திராவிட கான்செப்டோடு இருக்கிற இருக்கிறவங்களை அதிகமாக பள்ளி கல்வித்துறையில பயன்படுத்தி இருந்தா இன்னும் சிறப்பாக பள்ளிக்கல்வித்துறை செயல்பாடுகள் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இது போன்ற சர்ச்சைகளை தவிர்த்திருக்க முடியுங்கிறது என் கருத்து. ஆனால் நீங்களாம் அதை பற்றி பேச மாட்டீங்களே.
இல்ல அரசுக்கு ஒரு தயக்கம் இருக்கா அப்ப?
அரசு இல்லை, அரசு வந்து கட்சிக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டுமோங்கிற மாதிரி கூட இல்லைங்கிறத நான் சொல்றேன்.
ஆ.
பள்ளி கல்வித்துறைகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா சிபிஎம் காரங்க தான் அதிகம் இருக்கிறாங்க, தமுஎஸ்காரங்க இருக்கிறாங்க. நெருக்கடி வரும்போது பார்த்தீங்கன்னா அமைச்சரை முக மோசமாக திட்டுகிற நபர்கள் வந்து தமுஎஸ்ஆ சிபிஎம் சார்ந்தவர்கள் இப்போ இல்லை, இதுக்கு முன்னால கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது. அமைச்சர் இப்படி அப்படி பா அப்படியெல்லாம் பார்க்கல. அவர் பார்க்கறதா இருந்தால் எங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும், அல்லது திமுக காரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். அப்படிலாம் இல்லை. பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை செயல்பாடுகளுக்குள்ளார கட்சி சார்ந்த அனுமதி கூட இல்லை. ஆனால் ஐடியாலஜி சார்ந்த ஒரு ஐடியா, என்னோட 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 விருப்பம் அல்லது என்னோட கருத்தா சொல்லணும்னா பள்ளிக்கல்வித்துறைக்குள்ளார ஐடியாலஜி சார்ந்து திராவிட ஐடியாலஜி சார்ந்து இருக்கிறவர்களை உள்ள கருத்தாளர்களாக பேச்சாளர்களாக பள்ளிக்கூடங்கள்லையும் புத்தக வெளியீட்டு விழாக்கள்லையும் கண்காட்சிகள்லையும் பேச வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். விருப்பம் மட்டும் இல்லை, அது வந்து இது போன்ற சர்ச்சைகளை தவிர்க்கும்.
இல்ல அங்க வந்து இந்துத்துவ ஐடியாலஜி உள்ளவங்க இருக்காங்க அப்படின்றது தான் எல்லாரும் பேசுறாங்க. இப்ப நீங்க சிபிஎம் அத ரொம்ப குற்றம்
சிபிஎம் நான் என்ன சொல்றேன்னா, இது போன்ற பிரச்சனைகள்ல திமுக அரசை குற்றம் சொல்கிற நபர்கள் இருக்கிறாங்க. அமைச்சர் தான் காரணம்னு சொல்ற நபர்கள் தீர்வு எடுத்ததுக்கு பிற்பாடு தமுசா சார்ந்தவர்களும் இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். இப்ப தலைமை ஆசிரியர் மேல் நடவடிக்கை எடுத்து
இல்ல அவங்க அரசுக்கு எதிராக யோசிப்பாங்களா? இல்ல மாணவர்களுக்கு எதிராக யோசிப்பாங்களா?
அது எனக்கு தெரியாது, அதுக்கு தெரியாது.
ஆ.
ஆனா இந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு முன்னால் உள்ள பல்வேறு பிரச்சனைகளுக்குள்ளார அது இருக்குதுன்னு சொல்றேன். அப்ப அமைச்சர் வந்து புத்தக கண்காட்சி புத்தக காட்சி இருக்குல்ல, அதுலெல்லாம் சிறப்பு விருந்தினரா திராவிட இயக்கம் சார்ந்த சிந்தனையாளர்கள் கூட பெருசா இல்லை பள்ளி கல்வித்துறை இல்லைன்னு சொல்றேன் நான். அது கூட இல்லை, நான் சொல்றேன் அது போல இருந்திருந்தா இந்த சர்ச்சைகளை தவிர்த்திருக்க முடியுங்கிறேன். ஏன்னா என்ன கான்செப்ட், எதற்காக இது நடத்தப்படுது? கல்வி நான் முதல்ல சொன்னதை திருப்பி சொல்றேன். கல்வி எப்படி கிடைச்சது? திராவிட இயக்கம் நீதி கட்சியிலிருந்து ஆரம்பிச்சு இந்த கல்வி தடை செய்யப்பட்ட கல்வியை எப்படி உங்களுக்கு கொண்டு வந்திருக்குது? அரசு பள்ளி இல்லைன்னா கல்வியே இல்லை இங்க பல பேருக்கு இன்னைக்கும் இல்லை அப்படிங்கிறதும், மிஷினரிஸ் எப்படி பள்ளி இங்க கல்வி கொடுத்தாங்கிறதையெல்லாம் திராவிட கான்செப்ட் உள்ளவங்க தான் பேச முடியும். அது நூலகத்திலையும் சரி, அல்லது புத்தக காட்சியிலையும் சரி, அரசு பள்ளிகள்லையும் சரி, பிரச்சனை இல்லாம எந்த மதம் குறித்தோ எந்த சமூகம் குறித்தோ யாரை குறித்தும் புண்படுத்தாம இந்த திராவிட கான்செப்டோடு கல்வி எவ்வளவு வந்திருக்குதுங்கிற பேசுற விஷயங்களை கொண்டு போயிருந்தா இந்த சர்ச்சை தவிர்த்திருக்கலாம், இவ்வளவு பிரச்சனை போயிருக்காது. இன்னொன்னு, இந்த பள்ளிக்கல்வித்துறையில நடக்கிற இந்த கருத்தரங்குகள் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குங்கிறது என்னோட என்னோட கருத்து மட்டும் இல்லை, அது உண்மையும் கூட. அதை நான் திரும்பி சொல்ல விரும்புறேன்.